நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025வது வருடமானது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி, மார்கழி மாதம் 17ஆம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது 29/3/2025 சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் 14/5/2025 புதன்கிழமையிலையும், ராகுகேது பயிற்சியானது 18/5/2025 சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பயிற்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த 2025வது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மேசராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான்ங்க. இந்த மேசராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இயற்கையிலேயே வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் கட்டுப்படாம ஒரு சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் அப்படிதான் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வைராக்கியம் இவங்க கிட்ட இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் அணுகக்கூடியவங்களா இந்த மேசராசிக்காரவங்க இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மேசராசிக்காரங்களுக்கான கிரக நிலைகள் ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. முதல்ல குரு வந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்காருங்க. அதுக்கப்புறம் 2ஆம் இடமான தனஸ்தானத்துல இருந்து 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறாருங்க. ராகுவானவர் 12ஆம் இடத்துல இருக்க போறாரு மே மாதம் வரைக்கும். அங்க இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. அடுத்து கேது வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வருடத்தோட முற்பகுதி வரைக்கும் இருந்துட்டு பிற்பகுதி 5ஆம் இடத்துக்கு போறாருங்க. இது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். அடுத்து சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல இருந்துங்க 12ஆம் இடத்துக்கு போறாருங்க. இது கொஞ்சம் ஒரு கலவையான பலனை கொடுக்கும். இருந்தாலும் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் குருவோட வீட்டுல இருக்காரு. அதனால பெரிய அளவு உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாருங்க. உங்களுக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா வருட ஆரம்பத்துல கிரகநிலைகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறனால உங்களுக்கு இந்த வருடம் ஒரு கலப்பு பலனா இருக்கும். குறிப்பா திருமண யோகம் மேசராசிக்காரங்களுக்கு கம்பல்சரி வந்து நடக்க போகுதுங்க.
குறிப்பா ரொம்ப நாளா கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப அந்த திருமண யோகம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்குங்க. கடன் ரொம்ப நாளா தீரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு கடன் தீரக்கூடிய அமைப்பு. மறுபடியும் புதிய கடன், நீங்க ஒரு பெரிய கடன் இருந்ததுன்னா அது வந்து சின்ன சின்ன கடனா இருக்கிறத அடைச்சிட்டு ஒரு புது கடன் வாங்கி அது வாங்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பெயர், புகழ், பட்டங்கள், பதவிகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. எதிரிகளோட தொல்லை குறையும். குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். எப்பயும் எதையாவது ஒண்ணு போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த நிலைமையை மட்டும் நீங்க கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது. வியாபாரம் தொழிலை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் கோவத்தையும் டென்ஷனையும் குறைச்சிக்கோங்க. குறிப்பா நமக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த அளவுக்கு உடலுக்கும் மனதுக்கும் உழைப்பை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுவாருங்க. அதனால எந்த காரியத்தையும் ஒத்தி போட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க செய்யாம இருக்கணும். அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே செஞ்சிடணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலம் சாதகமா இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப உங்களுக்குன்னு கொடுத்த வேலையை பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சிடுறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்புங்க. இப்ப நம்ம வந்துட்டு குரு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குரு வந்து வருடத்தோட ஆரம்பத்துல தனஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால வந்து வருட ஆரம்பம் குரு பயிற்சி வர்ற வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. அதனால இன்னும் நல்ல வருமானம் வர்றதுனால சேமிப்பு அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு அவசியமா இருக்கு. கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து குருவானவர் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றாருங்க. மூன்றாம் இடத்துக்கு குரு வரும்போது நிறைய சிறு சிறு பயணங்கள் போக வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு நல்லதுங்க. குரு மூன்றாம் இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7, 9, 11 இந்த இடங்களை பாக்குறாருங்க. ஏழாம் இடத்தை குரு பாக்குறதுனால மேசராசிக்காரங்களுக்கு நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தோட பிற்பகுதியில கல்யாணம் ஏற்படுறதுக்கான ஒரு நல்ல காலம் இருக்குங்க. புதுசா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், இளைய பருவத்தினர் மேசராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு அட்வைஸ் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நாங்க யாரையும் லவ் பண்ணலைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு இனிமேல் அந்த விஷயத்துக்குள்ள போகாதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய இளைய பருவத்தினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலங்கள்ல ஒரு தவறான காதல்ல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுற மாதிரியான சூழல் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஏழரை சனியில வர்ற காதலை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இளைய பருவத்தினர் வந்து பாத்தீங்கன்னா பைக்ல எல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனமா போகணும். ரொம்ப பைக் ரேஸ்ல கலந்துக்கணும் அந்த மாதிரிலாம் வந்து நீங்க கொஞ்சம் ஈடுபடாம இருக்கிறது இளைய பருவத்தினருக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பாக்குறது ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து குரு பாக்குறாருங்க. நிறைய வந்து பயணங்கள் போவீங்க. அதே இடத்த ஒண்ணு சனியும் பாக்குறாரு. நிறைய பயணம், வெளிநாடு போகக்கூடிய பயணம், ஆராய்ச்சி கல்வியில இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு அதிகப்படியான நன்மை, ஈஸியா முடிப்பீங்க. ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் அதே மாதிரி அப்பா மூலியமாக பணவரவு கிடைக்கிறது, அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல குருவோட அருளால கிடைக்குங்க. அதே மாதிரி குரு 11ஆம் இடத்தை பாக்குறாருங்க. நீண்ட நாள் வராத பணம் வந்து உங்களுக்கு வருங்க. அது மட்டும் இல்லாம உங்களை பொறுத்த வரைக்கும் லாபம் செய்யற தொழில லாபம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. 11ஆம் இடம் நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு ஆசை உங்களுக்கு நிறைவேறாம இருந்துச்சுன்னா அந்த ஆசை இப்ப உங்களுக்கு நிறைவேறதுக்கான காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருந்து 2, 6, 9ஆம் இடங்களை பாக்குறாருங்க. 12ல விரய சனிங்க. அதனால பெரிய அளவு தொந்தரவு பண்ண மாட்டாருன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஏன்னா அது குருவோட வீட்டுல இருக்காரு. குருவோட பார்வை கொஞ்சம் உங்களுக்கு முக்கியமான இடங்கள்ல படுறனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவை சுப செலவா மாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்சா வந்து வசதி இருக்கிறவங்க வெளிநாடு போயிட்டு வர்றது, இல்லைன்னா ஒரு டூர் போயிட்டு வர்றது, ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வர்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுப செலவா மாத்தி கொடுக்கும். இது மாதிரி அந்த தங்கம் வாங்குறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த விரய செலவுங்கிறது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நடக்கும். அடுத்து சனியோட பார்வை 2ஆம் இடத்துல படுதுங்க. புதுசா வந்து யாருக்கும் எதுவும் வாக்கு கொடுக்காதீங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் குடும்பத்தினர்கிட்ட கலந்துக்கிட்டு நீங்க ஒரு முடிவு எடுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி குடும்பத்துக்காக நிறைய சுப செலவுகள், அதாவது பொருட்கள் வாங்கி தருவீங்க. அதனால உங்க குடும்பத்தினர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சியோட இருப்பாங்க. அடுத்து 6ஆம் இடமான உத்தியோகஸ்தானத்தை பாக்குறாருங்க. அதனால நிறைய வேலை கிடைக்காம காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. ஆனா ஏற்கனவே வேலையில இருக்கவங்க எனக்கு வந்து வேலை பளு காரணமா நான் வேலையை விட்டுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த சமயத்துல வேண்டாங்க. கொஞ்சம் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிங்க. உங்க ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து அது வந்து இப்ப நான் வந்து வேலை மாறதுக்கான காலமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்க உத்தியோகம் வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி 12ல இருந்து சனி 6 பாக்குறதுனால உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இடமாற்றம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. புதுசா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு எதுன்னு போகாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 9ஆம் இடத்தை வந்து சனி பாக்குறாரு, குருவும் சேர்ந்து பாக்குறதுனால வெளிநாட்டு யோகம் சூப்பரா கிடைக்குங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு விசா சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது வந்து சனியோட பலன்கள்ங்க. ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. 11ஆம் இடத்துல ராகு வர்றது உங்க லாபங்களை பல மடங்கா வந்து அதிகரிச்சு தரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து உங்களை தவறான வழிக்கு கொண்டு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வந்து பண்ணி 100 ரூபாய் கொடு, நான் 1000 ரூபாய் பண்ணி தரேன், அந்த மாதிரியான ஒரு ஆசைகள் எல்லாம் காமிச்சு உங்களை சிக்கல்ல விடுவாங்க. அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. நிறைய ஞானத்தை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாகும். குழந்தைங்க கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. உங்களோட ஆசைகளை அவங்க கிட்ட திணிக்காதீங்க.
அப்பதான் உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான ஒரு உறவு முறை வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் எதையாவது யோசிச்சுக்கிட்டு மனச போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. தினமும் காலையில எந்திரிங்க, எக்ஸர்சைஸ் பண்ணுங்க, குளிங்க, சாமி கும்பிடுங்க, உங்களோட கடமையை தெளிவா செய்யுங்க. இப்படி பண்ணீங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் உங்களுக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம் என்ன அப்படின்னா, வாய்ப்பு கிடைச்சா திருச்செந்தூர் முருகனை வருடம் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. அனுமன் வழிபாடு சனிக்கிழமைகள்ல பண்றது ரொம்பவே சிறப்புங்க. கால் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வாக்கிங் ஸ்டிக்கோ ஏதாவது ஒண்ணு வாங்கி குடுத்து, உணவு வாங்கி குடுங்க. இந்த வருடம் முழுமையாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்த ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்த முழுமையா அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.